Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சண்முகம் மாட்டுக்கு வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. வீரா ஆல்ரெடி வந்து புகார் கொடுத்துருந்தால அதை வச்சு நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சாதிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரியை போய் சந்திக்கிறாங்க. மேடம், எங்களுக்காக இந்த உதவியை பண்ணால் மட்டும் போதும், ஏன்னா என்னோட மாமனார் இருக்காரு, ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தந்திரமான முறையில் வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். சரி சண்முகம், இப்போ நான் என்ன பண்ணணும்? நீங்கள் அவங்க முன்னாடி போய் பேசுனீங்கன்னா கரெக்டாக இருக்கணும்னா அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. உங்களையும் உங்கள் பையனையும் கைது பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அரண்டு போயிட்டாப்புல அந்த இடத்துல. மேடம், எனக்கு ஒன் ஹவர் அவகாசம் கொடுங்கன்னு சொன்னோன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் நம்ம சண்முகம் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. மாமனாரே, பேச வேண்டியதை பேச வேண்டியதானே, என்ன இல்லை பழைய விஷயத்தை தூசி தட்டி என்னை மாட்டி விடலான்னு பார்க்குறியா? மாமனாரே, நீ இவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பரவாயில்லையே, உனக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கு. உனக்கு ஒரு காலம் வந்துச்சுன்னா எனக்கு ஒரு காலம் வரும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி மாமனாரே, என்னல சண்முகம் அவர்கிட்ட வந்து இல்லாத பொல்லாத பேசிகிட்டு இருக்கியா? ரெண்டு பேர் ரகசியமாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. மாப்பிள்ள வந்து உட்காருங்க, காப்பி தண்ணி எல்லாம் போட்டு தருவாங்க அப்படின்னு சொன்னேன். ஏய், யாராவது போய் காப்பி தண்ணி மாப்பிள்ளைக்கு வந்து போட்டு கொடுங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், அப்பா எதுக்காகப்பா இந்த வீட்டுக்கு வந்த, அதை முதல்ல வந்து கேளுன்னொன்னே, வீரலட்சுமியை என் வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு போக வந்திருக்கேன். ஆனால் என்னால் இந்த விஷயத்த சொல்ல முடியலையே, எல்லாரும் என்னை தோக்க அடிச்சிட்டாங்களே. சிவபாலன் கடைசியாக எனக்கேற்ற மாதிரி சாதகமாக ஒரு முடிவு எடுத்தான், நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் கடைசியில் சண்முகம் சதி செஞ்சு என்னையே மடக்கிட்டானே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்னு தெரியலையேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. மாமனாரே, உங்களுக்கு கொடுத்த அவகாசமே வந்து ஒன் ஹவர் தான், அதில் முக்கால் மணி நேரம் ஆகிப்போச்சு, இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம்தான். இப்போ நீங்கள் ஏதாவது சாதகமாக சொன்னால் மட்டும்தான் உண்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த அதிகாரிக்கு ஃபோன் அடித்தா நம்ம வீட்டிலேருந்தே உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. இதெல்லாம் தேவையா மாமனாரே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக பேசுகிறப்ப, நான் இங்கே வந்ததே என்னோட மருமகளை பார்க்க தான். என்ன சொல்கிற மாமனாரே, உனக்கு இருக்கிறது ரெண்டு மருமக, ஆனால் நீ யாரை பார்க்க வந்தேன்னு பேரை சொல்ல மாட்டேங்கிறியே, எசக்கியவா இல்லை வீரலட்சுமியவா? தெளிவாக சொல்லு மாமனாரே, அப்போ தானே தெரியும். இவன் வேற இந்த நேரம்னு பார்த்து என்னடா ஸ்கோர் பண்ணுறியா, இப்போ என்ன பாட்டப்பட வைக்கிறியா? மாமனாரே அதெல்லாம் இருக்கட்டும், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் அவகாசம் இருக்குது, ஏதாவது பேசி சட்டுப்புட்டுன்னு ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன இல்லை சண்முகம் சும்மா அவர்கிட்ட வந்து நை நைன்னு பேசிக்கிட்டே இருக்க, அவரை தான் ஒரு ஃப்ளோவில் வந்து சொல்ல வராருல, சண்முகம் தான் பேசவே விட மாட்டேங்கிறான், என்ன இல்லை பேச விடுவியா மாட்டியான்னு சொல்லி முத்துப்பாண்டியும் நம்ம பாக்கியம்மாவும் க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி பேசுகிறேன், வேற என்ன பண்ணுறது, என்ன தான் மாட்டி விட்டாங்களே, என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி மாட்டி விட்டாங்களா அப்படின்னு வைகுண்டம் வந்து கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பையனுக்காக நான் மனசு இறங்கி வந்திருக்கேன். அதுவும் உங்கள் குடும்பம் முன்னாடி நான் வந்திருக்கனாலே தெரியும் நான் எவ்வளோ பெரிய மாசுன்னு அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன மாமனாரே சொல்ல வேண்டியதை வந்துட்டு என்னென்னமோ வந்து சொல்கிறியே, வீராவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலான் தான் வந்திருக்கேங்கிற மாதிரி உண்மையை போட்டு உடச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. இதை சொல்கிறதுக்கா இவ்வளோ நேரம் தயக்கப்பட்ட வீரா, அதுதான் உன் மாமனார் வந்து கூப்பிட்டுட்டார்ல, சரி நான் அங்கே வரதில் ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறப்ப சூப்பர் சபாஸ், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஆயிரம் விஷயம் இருக்கும், இதில் மூணாவது மனுஷன் நான் தலையிடக்கூடாது. வீரா உனக்கு என்னென்ன தேவையோ இங்கேருந்தே வந்து கேட்டு வாங்கிக்க, எல்லாத்துக்கும் உன் மாமனார் இப்போ சரின்னு தான் சொல்லுவாங்க. என்னது சரின்னு சொல்லுவாங்களா? ஏய் வீரலட்சுமி அதெல்லாம் எதுவும் கேட்காத, என்ன வேணான்னு கேட்கணும்பா. அப்படி அவள் என்ன கேட்க போகிறா? காசு பணத்தையே வந்து கேட்க போகிறா. என்ன கேட்டாலும் தரேன். என்ன பத்து பவுன் இருபது பவுனுக்கு செயின் வேணுமா? என்ன வாங்கி தரணுமா? அதெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை. எனக்கு தேவை மரியாதை. மரியாதையெல்லாம் வாங்கி தர முடியாது, அது வாங்கி தரதில்லை, மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயம். நீங்கள் எங்கள் குடும்பத்தை பற்றி சிவபாலனை பற்றியும் எங்கள் அண்ணனை பற்றியும் தப்பு தப்பாக பேசக்கூடாது. எல்லாருக்கும் மரியாதையாக வந்து நடந்துக்கணும். தேவையில்லாமல் ஒரு வார்த்தை சொன்னால் கூட நான் சும்மா விட மாட்டேன். நீங்கள் எனக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நான் தருவேன். ஏதாவது சதி செஞ்சு திருப்பி என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். பார்த்துக்கங்க, ஏதாவது எங்கள் அண்ணனை பற்றி ஒரு சொல் தப்பாக சொன்னால் கூட நான் உங்களை சும்மா விட மாட்டேன். என்ன பண்ணணும்? இப்போ ஒரு பேப்பரில் எழுதி கையெழுத்து போட்டு தரணுமா? அப்போ தான் நீ வருவியா? பெரிய மனுஷன் வந்திருக்காப்புல, அவருக்கு மதிப்பு மரியாதை கொடுக்காம என்ன வீரா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க அவங்க பொண்ணுக்கிட்ட. கேட்க வேண்டியதெல்லாம் முறைப்படி வந்து அவர் வந்து கேட்கும்போது வீராக்கு தேவையான விஷயத்த இங்கேயே வந்து பைசல் பண்ணிட்டு சொன்னா தானப்பா நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். புத்திசாலியாக இருக்காப்பா வீரா, படித்தவ, அவளுக்கு என்ன தேவைங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அவளே வந்து நடந்துக்கிறா. சூப்பர் வீரா, இப்படி தான் வந்து இருக்கணும். மாமனாரே பார்த்துக்கங்க, இன்னமும் புகார் அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஃபோன் அடித்தா கூட அவங்க வந்துடுவாங்க. சரியில்ல, நான் இப்போ என்ன சரின்னு சொல்லணுமா? அதுவும் சொல்லி தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வீரா, நான் இப்போதைக்கு உங்கள் அண்ணனையும் உங்கள் அப்பாவையும் தப்பாக பேச மாட்டேன், போதுமா? நீங்கள் மாறணும்னு அவசியம் இல்லை, ஆனால் என் பொண்ணை மட்டும் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு வைகுண்டம் வந்து பேசும்போது, சும்மானு இருக்க மாட்டியா? அவர் தான் என்கிட்ட வந்து பேசுகிறாருல. அப்பா அமைதியாக இருப்பா, நீ எதுக்குப்பா வந்து தொடர்ந்து தொடர்ந்து குறுக்க வந்துக்கிட்டே இருக்க? மாமனார்கிட்ட மருமக கேட்க வேண்டியதெல்லாம் கேட்குறா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, வீரலட்சுமியை நல்ல நேரம் பார்த்து நாங்களே வந்து வீட்டில் வந்து ஒப்படைக்கிறோம். அதெல்லாம் முடியாது, நான் கையோட கூட்டிகிட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன், வா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னோடய திங்ஸ்லாம் வந்து பேக் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சண்முகம் ஆல்ரெடி வந்து பரணி கிட்ட சொல்லிவிட்டு எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இது நம்ம வீராக்கு கூட தெரியாது. டக்கு டக்குன்னு வந்து அந்த இடத்துல என்ன மாமனாரே, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் வீரா உன் வீட்டில் இல்லைனா அடுத்தது என்னெல்லாம் நடக்கும்னு தெரியுமா? இவன் வேற இதையே சொல்லி பாட்டமாகறானே, இப்போ என்ன பண்ணுறது? என்ன வேணுமோ நான் வாங்கித்தரேன். அதெல்லாம் ஒன்று வேணாம், ஆல்ரெடி திங்ஸ் எல்லாமே வந்து பேக் பண்ணியாச்சு. மருமக எங்கள் வீட்டுக்கு காலை எடுத்து வைக்க போகிறா. எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது. சில பேருக்கு சந்தோஷம், சில பேருக்கு வருத்தம். என்ன சொல்கிற? இல்லைப்பா, மனசில் ஒரே மாதிரியே எல்லாரும் நினைக்க முடியுமா? மனசில் மாற்றி மாற்றி தானே நினைப்பாங்கன்னு சொல்லி சவுந்தரபாண்டிய நக்கல் அடித்து பேசுகிறாங்க. நேரண்டா நேரம், இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ. நீ எனக்கு அடித்த அடி வெளியில் தெரியல, அதே மாதிரி நான் உன்னை அடிக்கிற அடியும் வெளியில் தெரியாது. ஆல்ரெடி வீரா இந்த பக்கம் அதிகாரி, அந்த பக்கம் உன் பையன் அதிகாரி. பார்த்துக்க, இனிமேட்டு ரெண்டு பேரை வந்து நீ சமாளிக்க வேண்டியது இருக்கும். அதை தாண்டி என்கிட்ட வரதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். அப்படியே வந்தாலும் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே நல்லா தெரியும் மாமனாரே. இனிமேட்டு தான் கதைக்கிழமையே ஆரம்பம் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நேரண்டா நேரம், இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவேங்கிற மாதிரி நக்கல் அடித்து பேசுகிறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வா போகலான்னு சொன்னோன்னே, சரி வரேன்ப்பா, நான் போயிட்டு வரேன். அண்ணன் நான் போயிட்டு வரட்டானே? ஏன் இன்னும் உங்கள் அண்ணன் இந்த வீட்லேயே வந்து இருக்க சொல்லுவான், நீ இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, இங்கே தானே இருக்க, எட்டு வந்தால் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் வீடு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன வீரா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? திருப்பி நீ மனசு கினசு மாறிட போகிற, போ உன் புருஷனோட சேர்ந்து நல்லா வாழ்கிற வாழ்க்கையை பாரு, பெரியவனாக இருந்து நீ ஆசீர்வாதம் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னோன்னே கற்பூரத்தை ஏற்றி திண்ணூறுலாம் வந்து வச்சு விட்றாங்க. என் வீரா நல்லபடியாக வந்து சந்தோஷமாக வந்து வாழணும், எந்த விதமான சண்டை சச்சரியும் வராமல் அப்படின்னு சொன்னோன்னே என்னை ஆசீர்வாதம் பண்ணுப்பான்னு சொல்லி அந்த இடத்துல வீரலட்சுமி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே அவங்க அப்பா திண்ணூறு எடுத்து வைக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சண்முகத்துக்கு வந்து அதே மாதிரி மரியாதை வந்து கொடுக்குறாங்க நம்ம வீரலட்சுமி. எனக்கு அப்பா அவராக இருந்தாலும் நீ தானே எனக்கு எல்லாமே, சின்ன வயசுலேருந்து நீ பட்ட கஷ்டம் இருக்கே அதை பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கானேன்னு சொல்லி ரொம்ப ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் போதும்ல போதும்ல, நேரம் ஓடிக்கிட்டே போகுது, வாங்க இங்கேருந்து போகலாம். வரப்பயே நல்ல நேரம்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்காரு போல இருக்கு மாப்பிள்ளை, அதனால தான் கூப்பிட்டு போகிறாங்களா? ஆமாப்பா இது வேற நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நக்கல் அடித்து பேசும்போது, என்னல்ல சொல்கிற வேற நல்ல நேரங்கிற, என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு மட்டும் நல்லாவே தெரியுது நம்ம வைகுண்டத்துக்கு. மாப்பிள்ளை இப்படியெல்லாம் சட்டு சட்டுன்னு மனசெல்லாம் மாற மாட்டார், மனசை மாற்றிருப்பானோ, ஓகே பரவாயில்லன்னு சொன்னோன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து வீராக்கு வழி அமைச்சு வைக்கிறதுக்காக வாசலுக்கு வந்து வராங்க. இல்லை போதும் இல்லை போதும் இல்லை, அப்புறமேட்டுக்கு வந்து வீரா இங்கே வருவா, வராமையா போக போகிறா, இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க.